வீட்டில் இந்த ஏழு விதிகள் சரியாக இல்லை எனில் நீங்கள் என்ன செய்தாலும் அது நிச்சயம் தோல்விதான். உடனே சரி செஞ்சிடுங்க. வீடு என்பது வெறும் குடியிருப்பிடம் அல்ல, அது ஒரு குடும்பத்தின் அமைதி, ஆன்மீகம், செழிப்பு, நல்வாழ்வு ஆகியவை ஒருங்கிணையும் புனித தலம். ஒரு வீடு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் அதில் உள்ள மனிதர்கள் மட்டுமல்ல, சுற்றுப்புறச் சூழலும் நேர்மறையாக இருக்க வேண்டும். வீட்டின் வாசல் மற்றும் நுழைவாயில் சுத்தமாக இருக்க வேண்டும். வீட்டின் நுழைவாயில் நேர்மறை ஆற்றலை உள்வாங்கும் இடம். தினமும் வாசல் மற்றும் முற்றத்தை சுத்தமாக வைத்தால் நல்ல அதிர்ஷ்டமும் செல்வ வளமும் பெருகும். தோரணம், கோலம், தீபம் போன்றவை நுழைவாயிலில் இருக்கலாம். தினசரி வழிபாடு, பூஜை அறையை தூய்மையாக வைத்தல். வீட்டில் தனி பூஜை அறை வைத்திருப்பது சிறந்தது. தினமும் காலை மாலை தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். விக்கிரகங்கள் அல்லது படங்களை தர்ம முறையில் பத்திரமாக வைத்திருக்க வேண்டும். Vastu சாஸ்திரப்படி உடைமை பொருட்கள் ஒழுங்காக இருக்க வேண்டும். வீடு அதிக பொருட்கள் இல்லாமல் ஒழுங்காக இருக்க வேண்டும். உடைமைகளை தேவைக்கேற்ப வைத்துக் கொள்ள வேண்டும். வீட்டில் உடைந்த பிளாஸ்டிக் பொருட்கள், பழைய கேலண்டர்கள், உடைந்த கண்ணாடிகள் முதலியன இருப்பதை தவிர்க்க வேண்டும். அன்னபூர்ணா சுத்தி. சமையலறையை தூய்மையாக வைத்தல். சமையலறையை தூய்மையாக பின்பற்ற வேண்டும். காலியான பாட்டில்கள், பழைய உணவு இருப்பதை தவிர்க்க வேண்டும். உண்ணும் உணவு சத்துவமானதாக இருக்க வேண்டும். பசுமை மற்றும் இயற்கை சக்தியை மேம்படுத்துதல். வீட்டில் தூய்மையான காற்றை பெற சிறிய thulasi செடி, அலைவாயில் செடிகள் வைத்திருக்கலாம். பசுமை அதிகரித்தால் வீட்டில் நல்ல ஆற்றல் பெருகும். தினமும் இறை நாமம் மற்றும் மந்திர ஒலியை பரப்புதல். வீட்டில் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்க தினமும் ஒரு தடவை ஓம் விஷ்ணு சகஸ்ரநாமமும் லலிதா சகஸ்ரநாமமும் அல்லது சாந்தி மந்திரங்களை சொல்லலாம். இதனால் வீட்டில் எதிர்மறை சக்திகள் நீங்கும். சந்தோஷமான சூழல், குடும்ப உறவுகளை பேணுதல். குடும்ப உறவுகளில் மன கஷ்டங்கள் இல்லாமல் சந்தோஷமாக இருக்க வேண்டும். வீடு ஆன்மீக திருத்தலமாக விளங்க குடும்பத்தில் எல்லோரும் ஒருவருக்கு ஒருவர் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும். சண்டை, சலசலப்பு, வீணான கோபம் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். இவை Vastu, ஆன்மீக மற்றும் நமது பாரம்பரிய ரீதியில் பின்பற்ற வேண்டிய முக்கியமான விதிகள். இந்த விதிகளை கடைபிடிக்கையில் வீட்டில் சாந்தியும் செழிப்பும் நிலைக்கக்கூடும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.